அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேயர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய நடந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க. எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டிலேருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு. எனக்கு கண்ணுக்கு தெரியாத அன்பான நேயர்கள் எல்லாம் பாராட்டினாங்க. சூப்பராக சொன்னீங்க சார், உண்மையிலே சொன்னது நடந்து சார், என்னுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுனதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன். ஸோ அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொளி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட நம்ம நியூ இயர் பலன்களே சொன்னோம். மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. சனி பகவான் ஃபஸ்ட்டு பெயர்ச்சி ஆகிறாரு, அதுக்கடுத்து குரு பகவான், அடுத்து ராகுகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த இந்த வருஷத்தில் மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னு பார்த்தோம். ஆனால் இந்த மூன்று கிரகங்களில் எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று கிரக பயிற்சியில் ஒரே ஒரு கிரக பயிற்சியை பார்த்து மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க, பதட்டம் அடையிறீங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்துட்டால் மட்டுமே ஏழரை சனி, அஷ்டம சனி, விரய சனி, பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கையில் இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசிலும் இருக்குது. ஸோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லினேன். யாருமே இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள், தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறது தான். அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தெரியாமல் செய்கிற தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறது தான் சனி பகவானுடைய செயல்பாடு. ஸோ சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை.
இந்த சனி பெயர்ச்சியை பற்றி பயப்பட வேண்டிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போகிறவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, தவறான கொள்கை தவறான பழக்க வழக்கங்கள் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம தவறாக ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமாக பயப்படணும், கவலைப்படணும். உண்மையான உழைப்பு, தன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பெயர்ச்சி மூலமாக சில விஷயங்களில் நன்மைகளையும் பல விஷயங்களில் தன்னுடைய செயல்பாடுகளோட தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது. அப்படி இன்கேஸ் உங்கள் ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்போ ராசியின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதட்டமாக இருக்குன்னா, நான் சொல்கிற வழிபாடு முறைகள், சில பரிகார முறைகள், சில தான முறைகளை செய்யும்பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி காலங்களில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது? மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். கிட்டத்தட்ட இரண்டரை வருட காலமாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தார். அதாவது உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடங்கிறது கும்பராசி. கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தார். இந்த கும்பராசியில் அமர்ந்த சனி பகவான் இப்போ என்ன பண்ண போறாரு, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போறார். அப்போ கர்மஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ லாபஸ்தானத்துக்கு சனி பெயர்ச்சி ஆவது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான பொற்காலம். உறுதியாக நல்ல மாற்றம் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கிறவங்களையும் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பார்த்து பயப்பட தேவையில்லை, சனி பெயர்ச்சியை வச்சு பயப்பட தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. சனி பகவான் கடந்த ரெண்டரை வருட காலமாக நிம்மதியான தூக்கம் இல்லாமல், தூக்கம்னா என்னே தெரியாத ஒரு குழப்பத்தை உங்களுக்கு கொடுத்து வந்தார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையில் ரொம்ப பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறாமல் இருக்கிறது, அல்லது மனைவி கணவனை புரிஞ்சுக்கிறாமல் இருக்கிறது. சில நபர்களுக்கு விவகாரத்தே கிடச்சிருக்கும். சட்டப்படி விவகாரத்தை இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே நீ யாரோ நான் யாரோங்கிற பிரிவு கூட போயிருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போராடி வாழ்ந்த வேறு வழியில் இல்லை, என்ன செய்ய முடியும், கல்யாணம் முடிச்சிட்டோம், இந்த மனுஷனை புரிஞ்சுக்கிறதா முடியல, பிள்ளைகளுக்காண்டி வாழ்வோம் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்த வாழ்க்கையும் இருந்திருக்கும். அதே போல் இந்த ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப நம்பின பாசக்காரன் உறவில் விட நட்புதாயா பெருசு அப்படின்னு நீங்கள் யாரெல்லாம் அதிகமாக நேசிச்சிங்களோ அதில் ஒரு சில பேரோட உண்மையான முகத்திரை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அவங்களால சில பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஸோ இப்போ தான் உங்களுக்கு இந்த சனி பகவான் அவன் யார் அவள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்தியிருப்பார் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. அதிகமாக பணம் போட்டு தொழிலில் நடத்த முடியாத சூழ்நிலையெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நடந்தது கடந்த காலங்களில் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை வேறு என்ன நடந்ததுையும் நீங்கள் கட்டாயமாக கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நடந்த விஷயங்களை சொல்கிறதா இருந்தால் இந்த ஒரு வீடியோ பத்தாது, அந்த அளவுக்கு நிறையா சொல்ல முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை முக்கிய மிக முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கேன். மீதி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். இல்லை நான் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னா ஆமாங்க ஐயா நடந்துச்சுன்னு சொல்லி சொல்லணும். ஓகேவா? சரி, இது நடந்தது, நடக்க போகிறது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சில பேர் சொல்கிறாங்க, கீழே வந்து கமெண்ட்ஸில் கொடுக்காங்க, நாலு நிமிஷம் ஐந்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கருத்துக்கள் வருதுன்னு சொல்லி. ஏன் இந்த நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கருத்து கருத்து வருதுன்னு சொல்லி சொல்லணும்? எல்லாமே நம்ம செக் பண்ணி சொல்கிறதுக்கான கருத்து என்னென்னா, கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்த விஷயம் உண்மை என்றால் இனிமேல் நடக்க போகிறது உண்மை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கல்ல. ஸோ அதனால தான் இதை சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த அந்த பாயிண்டை மட்டும் போடுற அன்பு நேருக்கு நான் சொல்வது என்னென்னா, தயவுசெய்து நீங்கள் பார்த்த மாதிரி மற்றவங்களும் அதெல்லாம் பார்க்கட்டும், கொஞ்சம் அனுமதிங்க. ஓகேவா? ஓகே, ரொம்ப நன்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற ரிஷபராசிக்கார ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும் நன்மைகள் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். என்னென்ன நன்மைன்னா, சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றில் அமர்ந்து புதிய வேலையில் இடமாற்றத்துக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த வேலையிலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடமாற்றம் பண்ண முயற்சி பண்ணியிருந்தீங்க. அந்த தடை விலகி உங்களுக்கு பிடித்தமான இடத்துக்கு நீங்கள் வேலையில் இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. வேலையே தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், ரெண்டரை வருஷமாக வேலையே கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுகின்ற ரிஷபராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தால் உறுதியாக உங்களுக்கு ஏற்ற ஒரு புதிய வேலை, அந்த வேலை மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதே போல் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி லாபத்தை மட்டும் என்னால் பெறவே முடியல, லாபம் கிடைச்சா நன்மையாக இருக்கும், வர்றது அப்படியே நான் செலவழிக்கிற செலவுக்கு தக்கன தான் வருது, கையிலேருந்து காசு வாங்கி அதை எனக்கு வீட்டில் போய் ஒரு சேமிப்பாக வைக்க முடியல அப்படின்னு வருத்தப்படுற ரிஷபராசி என்பதாகிய உங்களுக்கு உறுதியாக தொழிலில் ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கிரகங்கள் உறுதியாக கொடுக்கின்றன. அதே போல் புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் மூலமாக உங்களால் செயல்படுத்த முடியும் என்பதை கருத்து. குழந்தை பாக்கியத்துக்குரிய செயல்பாடுகள் நல்லா சூப்பராக இருக்குது. திருமணம் முடித்து திருமண வாழ்க்கையில் அந்யோன்யமாக இருந்தால் தானேயா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எங்களுக்குள்ள சண்டையாக தான் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் அன்பாக பேசி ஒரு கணவன் மனைவி கொடுக்கிற அன்பான செயல்பாடுகள் செயல்படுத்தவே முடியல அப்படின்னு வருத்தப்பட்ட நிலை மாறி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலை உறுதியாக ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தடைகள் விலகி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. பதவி உயர்வு இந்த வட்டம் கட்டாயமாக உண்டு. ரிஷபராசி என்பவர்களை கடின உழைப்பாளின்னு சொல்லலாம். ஸோ அப்படி கடின உழைப்பாளிக்கு ஏற்ற ஊதியமும் பதவி உயர்வும் கிடைக்கலன்னு வருத்தப்படுற அத்தனை நபர்களுக்குமே உறுதியாக நல்ல ஒரு பரிமாற்ற வளர்ச்சி ஏற்பட போகிறது என்பது கருத்து. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி என்பவர்களில் யாரெல்லாம் வாக்கு மூலமாக, அதாவது வார்த்தைகள் மூலமாக பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற சூழ்நிலையை காத்திருக்கும் நபர்களுக்கு உறுதியாக நல்ல மாற்றம் உண்டு. நீதித்துறை, அதே போல் அரசியலில் பேச்சாளர்கள், சட்டத்துறையில் வேலை பார்க்குறவங்க, ஜோதிடத்துறையில் பயணிக்கிறவங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடமா நடமாடும் வியாபாரிகள், அதாவது ஒரு சவுண்டு கொடுத்தே வியாபாரம் பார்ப்பாங்கல்ல, ஒவ்வொரு தொழிலுக்குரிய அந்த வார்த்தைகள் மூலமாக சத்தம் போட்டு வியாபாரம் பார்க்குற அனைத்து விதமான தன்னுடைய வார்த்தைகள் மூலமாக வெற்றி பெறக்கூடிய செயல்பாடு செய்கிற நபர்களுக்கு உறுதியாக நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றது என்று பார்க்கிறோம். நீங்கள் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு காமனாக அலைஞ்சிருப்பீங்க. ஒரு நல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்க நினைப்பீங்க, வாங்க முடியாமல் போயிருக்கும். ஸோ அந்த நிலை மாறப்போது உங்களுக்கு பிடித்தமான ஆடைகளை நீங்கள் அணியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அறிவின் திறமை அதிகரிக்கும், நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்பு. அதே போல் ரிஷபராசியில் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் சிறந்த அமைப்பு உண்டு. மாணவர்கள் எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் இந்த ரெண்டரை வருஷத்தில் உறுதியாக நல்லா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போவதற்கான முயற்சிகள் எடுக்கின்ற ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளிநாடு பயணம், வெளி மாநில பயணங்கள் மூலமாக நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. ஆடம்பர வாழ்க்கை அப்படிங்கிற சூழ்நிலையை இனிமே தான் நீங்கள் சந்திக்க போறீங்க. அதனால் மகிழ்ச்சியாக உறுதியாக இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
கடந்த காலங்களில் ஏற்பட்ட நஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் விலகி நஷ்டத்துக்கு ஏற்ற ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நல்லா ஆக்டிவாக செயல்படுங்க. சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படுகின்ற சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு மகிழ்ச்சிகளை எண்பது சதவீதம் உறுதியாக கொடுக்கும் என்பது கோச்சார கிரக ரீதியாக உண்மை என்பதையும் குறிப்பிடுகிறேன். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன, இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வை மூலமாக உங்கள் ராசியை பார்க்காரு. அப்போ மற்றவர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த காலகட்டங்களில் சின்ன அளவில் கூட தீங்கு நினச்சிடாதீங்க. உங்களுக்கு தீங்கு நினச்சவங்கெல்லாம் விலகிட்டாங்க. இனிமே நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணி நிதானமாக உங்களை பிடித்த உங்களுடன் இருக்கும் நண்பர்களுக்காகவும் அல்லது உங்களுடைய உறவில் உள்ள உங்கள் கணவன் மனைவி விஷயங்களில் வெளிப்படையாக பேசி செயல்படுத்துங்க, வெற்றி உண்டு. மறைமுக வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுகிற நபர்கள் உறுதியாக கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரக ரீதியாக உங்களுடைய குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிற செயல்பாடில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து விற்கிறதா இருந்தால் கொஞ்சம் நிதானமாக கவனமாக பார்த்து விற்றுக்கொள்வது ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் மேற்கொள்ளும் போது வெளிநாடு ஏதோ ஒரு பயணங்கள் மேற்கொள்ளும் போது முதலே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு. உங்களுடைய இல்லீகல் கான்டாக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் யாராவது உங்களை செயல்படுத்த முயற்சி பண்ணுறாங்கன்னா அவங்கள விட்டு உடனே வெளியே வந்துடுங்க. அவங்க கூட எந்த சூழ்நிலையும் பய பயணிக்காதீங்க. உங்களுக்கு அது வரும் இது வரும் அப்படியாயிரு இப்படியாயிருன்னு சொல்லி உங்களை ஆசை வார்த்தைகள் கூறினாலும் இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கிறதுனால உறுதியாக நல்ல விஷயத்துக்கு மட்டும் செயல்படுங்க. ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப சூப்பராக அருமையாக இருப்பீங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயில் சென்று வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை இடுவது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதேபோல் உங்களால் முடிஞ்ச அளவு அன்னதானம் பண்ணுங்க. எங்கேயாவது ஏதாவது ஒரு கோயிலில் மாதத்துக்கு ஒரு நாள் உங்களால் முடிஞ்ச அளவு பத்து பேர்னாலும் சரி இருபது பேர்னாலும் சரி அன்னதானம் பண்ணுங்க. அதுவும் வயிறு சாப்பிட வழி இல்லாமல் இருக்கவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற தானமானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான சூழ்நிலையும் உறுதியாக உருவாக்கும் என்பது என்னுடைய கருத்து. மேலும் உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபஸ்ட்டு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கான டைம் கொடுக்கப்படும். அப்போ எனக்கு கால் பண்ணி பேசலாம். உங்களுக்கு ஜாதகத்தை பற்றி மிக துல்லியமாக கணித்து தர நான் காத்திருக்கிறேன். கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஸோ வீடியோ ஒன்று பதிவு செஞ்சுருப்பேன். ஸோ இல்லைன்னா என்ன ஆகும்னா நான் வந்து ஜாதகம் பார்த்துக்கிட்டேன். இந்த ரெண்டு விஷயத்தை தவிர வேறு சூழ்நிலை எடுக்கிறது கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். கட்டாயம் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் இன்னும் அதிகமான முன்னேற்றம் அடைய ஜாதக ரீதியாக கணித்து கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த காணொலியை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.